Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கடந்த 3 மாதங்களும் கர்த்தர் நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாத்து வந்தார். இந்த புதிய மாதத்திலே இந்த முதல் நாளிலே இந்த April 1ஆம் தேதி அன்று நம்மையும் காண செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துவோம். இந்த April மாதத்துக்காக ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்காக நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன். வாசிப்போம். 91வது சங்கீதம் 15வது வசனம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், ஆபத்து நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடுவான். யாருக்கெல்லாம் ஆபத்து வந்தது? எந்த நேரத்தில் நோக்கி கூப்பிட்டார்கள்? யாரையெல்லாம் கர்த்தர் தப்புவித்தார்? 2 நபரை நம்ம பார்த்துவிட்டு கடந்து செல்வோம். வாசிப்போம். ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்த வழியிலே என்னோடு கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான். இந்த அதிகாரம் முழுவதும் நீங்க கவனிப்பீர்களானால் இந்த சம்பவம் உங்க எல்லாருக்கும் நன்றாக தெரியும். ஈசாக்கு தன்னுடைய 2 குமாரரையும் ஆசீர்வதிக்கும்படி அது வயதான காலத்திலே கூப்பிடுகிறார். அவருக்கோ கண் தெரியவில்லை. ஆனால் இந்த நேரத்திலே கர்த்தர் என்ன செய்கிறார்? அந்த ஈசாக்கு தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி செய்கிறார். ஈசாக்கு தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து ஆசீர்வதிக்கும் போது யாக்கோபு என்ன செய்கிறான்? ஈசாக்கை போல வேடமிட்டு என்ன செய்கிறான்? அந்த ஆசீர்வாதத்தை, ஏசாவின் ஆசீர்வாதத்தை இவன் பெற்றுக்கொள்ளுகிறான். அப்பொழுது என்ன நடக்கிறது? அவன் தகப்பனுக்கும் தாய்க்கு கீழ்ப்படிந்ததுனால ரெபெக்காள் என்ன செய்கிறார்? தன்னுடைய அண்ணன் வீட்டுக்கு அனுப்பும்படி அவனை அனுப்பி வைக்கிறார். எனவே இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கும்போது தன்னுடைய சகோதரன் தன்னை என்ன செய்து விடுவானோ என்று பயத்திலே இவனும் என்ன செய்கிறான்? லாபான் எனப்பட்ட தாய்மாமன் வீட்டுக்கு இவன் கடந்து போவதை நம்ம பார்க்கிறோம். அவன் போகிற வழியிலே என்ன நடக்கிறது? சூரியன் அஸ்தமித்து போய்விடுகிறது, இருள் வந்து விட்டது, அதற்கு மேல் நடக்க முடியாது. ஆகினால அந்த ஒரு இடத்துல அவன் என்ன செய்கிறான்? போய் ஒரு படுத்து கொள்ளுகிறான். அந்த இடத்துல ஒரு கல் எடுத்து தலைக்கு வைத்து படுத்து கொள்ளுகிறான். அவனுக்கு ஒரு பெரிய சொப்பனம் ஒன்று அந்த இடத்திலே வருகிறது. அதை நாம வாசிக்க முடியும். அந்த இடத்துல அவன் என்ன பண்றான்? போய் ஒரு சொப்பனம் காண்றான். ஒரு ஏணி பூமியின் மேல் வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதில் தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமா இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் கொடுப்பேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல இருக்கும். நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லும் பொழுது அவன் என்ன பண்றான்? உடனே நித்திரை தெளிந்து எழுந்து பார்க்கறான். பார்க்கும் பொழுது அவனுக்கு மிகவும் பிரமிப்பா இருக்கிறது. மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்திலே இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன். அவனுக்கே தெரியாம எதேச்சியா போய் அந்த இடத்துல படுக்கிறான். அவனுக்கு ஒரு ஆபத்து கிட்டி இருக்கிறது. என்ன ஆபத்து? தன் சகோதரனுடைய பங்கை அவனை போல வேடமிட்டு இவன் போய் ஒரு எத்தனை போல வேடமிட்டு அந்த ஆசீர்வாதத்தை தனக்காக வாங்கி கொண்டதினாலே, ஏமாற்றினதுனாலே இவனுக்குள்ளேயும் ஒரு பயம், தன் சகோதரனுக்கும் இவன் மேல ஒரு கோபம். நான் எனக்கு சேர வேண்டியதை அவன் எடுத்துக்கொண்டானே, எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டானே, என்னை போல வேடமிட்டு என்னை இப்படி ஏமாற்றி விட்டானே என்று தன் அண்ணனாகிய ஏசாவும் மிகவும் கோபமா இருக்கிறான். அவன் நம்ம என்ன செய்து விடுவானோ என்று பயந்துதான் என்ன செய்கிறான், அவன் கைக்கு தப்பும்படி தனக்கு எந்த ஆபத்தும் நேரிடக் கூடாது என்று நினைத்து அவன் ஓடி போகிறான். அவன் ஓடி போகிற வழியிலே தானே இப்படிப்பட்ட சம்பவங்கள் அவனுக்கு நேரிடுகிறது. எனவே சில நாளைக்கு இப்ப நம்ம வாசித்தோம் இல்லையா, 35ஆம் அதிகாரத்துல 3வது வசனம் வாசித்தோம் இல்லையா, அந்த இடத்துல கர்த்தர் தாமே அவனுக்கு மறுபடியும் நினைப்பு ஊட்டுகிறார். அந்த இடத்துல அநேக காரியங்களை கர்த்தர் செய்கிறார். அவன் என்ன செய்தானா, கர்த்தர் அவனை தப்புவித்தார். அதே போல அவன் திரும்ப வந்து அந்த இடத்துல ஒரு பலிபீடத்தை கட்டி, அந்த ஏற்கனவே அந்த இடம் எப்படி இருந்தது, லூஸ் என்ற பெயர் கொண்டு இருந்தது. இப்பொழுது இவன் இந்த இடத்திலே ஒரு பலிபீடத்தை கட்டி மெய்யாகவே இந்த ஸ்தலத்திலே கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி அதற்கு பெத்தேல், ஏல் பெத்தேல் என்று பெயரிட்டான் என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். இன்னொரு நபர், ஏற்கனவே அந்த நபரை குறித்து நம்ம பார்த்திருக்கிறோம். இன்னொரு நபர் என்ன பிரச்சனையில இருந்தார், எப்படி ஆபத்துல கிட்டி இருந்தார் என்பதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் தாவீதை குறித்து ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கிறோம். தாவீதும் அவன் மனுஷரும் 3ஆம் நாளிலே சிக்லாகுக்கு வந்து சேருகிறதற்கு உள்ளே அமலேக்கியர் தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாகின் மேலும் விழுந்து சிக்லாகை கொள்ள அடித்து அதை அக்கினியினால் சுட்டெரித்து. இது இந்த சம்பவத்தை ஏற்கனவே நம்ம வாசித்திருக்கிறோம். அவங்க என்ன பண்றாங்க, வெளியில போயிட்டு யுத்தத்துக்கு இப்போ ஒரு காரியமா போயிட்டு திரும்பி சிக்லாகுக்கு வருவதற்கு உள்ளாகவே அந்த அமலேக்கியர் வந்து என்ன பண்றாங்க, அந்த தேசத்தை பிடித்து அவனுடைய மனைவி பிள்ளைகள், அவன் உடன் இருக்கிறவர்கள் மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் சிறைப்பிடித்து கொண்டு போய் விடுகிறார்கள். அவங்க இருந்த இடத்தையும் சுட்டெரித்து போட்டுவிட்டு போய் விடுகிறார்கள். இந்த நேரத்துல அவங்க வந்து பார்த்து அங்க புகைகிறதை கண்டு இவன் மிகவும் கோபம் அடைகிறான். என்ன செய்வது என்று தெரியாமல் திகைக்கிறான். ஆபத்து கிட்டி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவனே ஏற்கனவே தன்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாவற்றையும் இழந்து என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே அவனோடு கூட இருக்கிற மனுஷர்களை என்ன செய்தார்கள்? அவனுக்கு விரோதமாய் கல்லுகளை எறியும்படி எடுத்துக்கொண்டார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அவன் மிகவும் நெருக்கப்படுகிறான். என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பத்தில் நிற்கிறான். எப்படி போவது, எந்த யாரை இடத்துல போய் உதவி கேட்பது என்று தெரியாமல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். அவன் விண்ணப்பம் பண்ணுவது, அவன் தாவீது கர்த்தரை நோக்கி, அந்த தண்டை நான் பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். உடனே அவன் அது போல ஜெபித்துட்டு கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொண்டு அவன் உட்கார்ந்து இருக்கிறான். அவனோடு கூட 600 பேர் இருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நடந்து போகும்போது எல்லாரும் விடாய்த்து போய் தொய்ந்து போய் சோர்வடைந்து 200 200 பேராய் அவனை விட்டு தூரம் நின்று நின்று விடுகிறார்கள். விடாய்த்ததினால வெறும் 200-400 பேரை கையில வைத்து கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கிறான். பாருங்க, அந்த நேரத்துல தானே கர்த்தர் அவனுக்கு ஒரு வழியை ஆயத்தம் பண்ணுகிறார். என்ன வழி என்று பார்க்கும் பொழுது, யார் அந்த சிக்லாகுக்கு வந்து சுட்டெரித்து அவர்களை சிறைப்பிடித்து கொண்டு போனார்களோ அந்த கூட்டத்திலிருந்தே ஒரு மனிதன் திரும்பி வருகிறான். அவனும் 3 நாள் 4 நாள் சாப்பிடாமல் இருந்து அப்படியே மயக்க நிலைமையிலே, புத்தி தெரியாத ஒரு நிலைமையிலே அந்த இடத்துல அவர்கள் இருக்கிற அந்த இடத்துக்கு வருகிறான். தாவீது அவனுக்கு சாப்பிட உணவை கொடுத்து என்ன செய்கிறான்? அவனோடு பேசுறான். நீ யார், நீ எவ்விடத்தான், நீ எங்கிருந்து வருகிறாய், எப்படி உனக்கு இந்த இடம் தெரியும் என்று கேட்கும் பொழுது அவன் அப்பொழுதுதான் சொல்லுகிறான். அவன் யாரென்றே தெரியாமல் அவன் சொல்லுகிறான், நாங்க இது போல சிக்லாகுக்கு வந்தோம், இதை போல நாங்க சுட்டெரித்து அங்க இருக்கிறதெல்லாம் கொள்ளையடித்து கொண்டு போனோம் என்று சொல்லும் பொழுது அப்போதுதான் தாவீது நினைக்கிறான், நல்ல வேளை அந்த கூட்டத்திலிருந்தே நமக்கு ஒரு ஆளு கிடைச்சிருக்குது, நம்ம இவனை கொண்டு நம்ம அதை செய்து விடலாம், கர்த்தர் நமக்கு ஒரு வழியை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நீங்க கூட இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில என்ன செய்வது என்று, என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு காரியம் இருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, இதற்கு ஒரு வழி எனக்கு தெரியவில்லையே, எப்படி நான் இதை ஜெயிப்பேன், எப்படி நான் அதை மேற்கொள்வேன், எப்படி இதை நான் திரும்பவும் கர்த்தரிடத்துல கொண்டு வருவேன் என்று தெரியாமல் திகைத்து நிற்கிறோம். நாம் கூட பல வேளைகளிலே கர்த்தர் ஒரு 7 வழி இருக்கிறது என்றால் அது ஒரு வழி அடைப்பட்டாலும் மீதி வழி உங்களுக்காக திறப்பா. ஒரு வழி அடைக்கப்பட்டால் 7 வழி, அப்ப 8 வழி இருக்கிறது என்று தானே அர்த்தம். ஒரு வழி அடைத்தாலும் 7 வழியை உனக்காக திறந்து கொடுப்பார். எந்த கூட்டம் கொள்ளையடித்து கொண்டு போனதோ அதே கூட்டத்திலிருந்து ஒருவன் வந்தான். அவனை கொண்டே அவர்களிடத்துல கொண்டு போய் அவனை கேட்கறாங்க, என்னை கொண்டு போய் விடுறீங்க, எனக்கு கொண்டு போய் விட்டான். அவனை எல்லாரையும் விடிய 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 முறி அடித்து அவன் சகலவற்றையும் திருப்பி கொண்டான். அவன் உயிர் அவனுக்குள்ள திரும்ப வந்தது. அவன் சமாதானம் அடைந்தான். அப்போ அவன் நினைக்கிறான் இல்லையா, எனக்கு ஆபத்து நேரிட்டது. சங்கீதங்களிலெல்லாம் நீங்க படிச்சு பாருங்க, எனக்கு ஆபத்து நேரிட்டது, கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார். அவன் கேட்கறான் பாத்தீங்களா, அந்த தண்டை நான் பின்தொடர வேண்டுமா, நான் பிடித்து கொள்வேனா என்று அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். அவனுக்கு ஆபத்து கிட்டி இருக்கிறது.
முதல்ல யாக்கோபு தனக்கு ஆபத்து கிட்டி இருந்தது, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான், அவனுக்கு கர்த்தர் விடுவித்தார், ஒரு நல்ல ஒரு அற்புதத்தை செய்தார். ரெண்டாவது, தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான், அவனுக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஆபத்திலிருந்து விடுதலை கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, நீங்க நிறைய வசனத்துங்களை நீங்க வாசித்து பாருங்க. அந்த 91வது சங்கீதத்துல நம்ம வாசித்தோம், அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு கொடுப்பேன் என்று சொல்லி. ஆபத்துல நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன். இன்னும் இந்த எரேமியா 33ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை எல்லாம் நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது, அவனை என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு அறியாததும் எட்டாததும் நான் பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொல்லுகிறார். இன்னொரு சம்பவத்தை குறித்து நம்ம பார்க்கோம். லூக்கா 18ஆம் அதிகாரம் 7வது வசனம். அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அநீதி உள்ள நியாயாதிபதி இருக்கிறான். அந்த நியாயாதிபதி மிகவும் தேவனை தேடாதவன், யாரையும் மதிக்காதவன், ஒரு பொருட்டாய் எண்ணாதவன். ஒரு ஏழை விதவை அவனிடத்துல வந்து அனுதினமும் தனக்கு நேரிட்ட ஒரு பிரச்சனையிலே ஒரு நியாயத்தை வழங்க வேண்டும் என்று அவனிடத்துல கேட்டுக்கொள்ளுகிறான். அவனோ அவன் அமைதியாகவே இருக்கிறான், எந்த ஒரு பதிலும் சொல்லல. ஆனா ஒரு நாள் அவன் யோசிக்கிறான், நான் யாருக்கும் பயப்படுறதில்ல, தேவனுக்கும் பயப்படுறதில்ல, மனுஷனுக்கும் பயப்படுறதில்ல, யாருடைய எதுவும் எனக்கு இல்லை. அப்படி இருந்து இந்த ஏழை விதவை என்னை ஓயாமல் என்னை அலட்டி கொண்டு இருக்கிறாளே, இவளுக்கு ஏதாவது ஒரு நியாயம் செய்ய வேண்டும் என்று அவன் எழுந்து அவனுக்கு நியாயம் செய்யும்படியா நினைக்கிறான். இதை கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம்தான். தேவ பிள்ளைகளே, நீங்க கர்த்தருடைய பிள்ளையா இருந்து ஒரு அநீதி உள்ள நியாயாதிபதியே அந்த பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யும்படி எழுந்திருக்கும் போது, தன் இருதயத்துல எண்ணம் கொண்டு இருக்கும் போது, அவரை அண்டி கொண்டிருக்கிற நீங்கள், அவரை நம்பி கொண்டிருக்கிற நீங்கள் இரவும் பகலும் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது உங்களுக்கு செவி கொடுக்காமல் இருப்பாரா? நீங்க என்ன செய்யணும்? கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, எந்த ஒரு மனுஷனும் தேடி போகாதீங்க. அந்த நேரத்துல இவங்க எனக்கு உதவி செய்வாங்க, இவங்க எனக்கு ஆலோசனை கொடுப்பாங்க, நான் வக்கீலை தேடி போவேன், நான் கோர்ட்டை தேடி போவேன், இல்லை நான் அவங்கள தேடி போவேன் என்று நினைவு கொள்ளாதீங்க. கர்த்தருடைய சமூகத்துல வந்து உட்காருங்க. தாவீதை போல கர்த்தருடைய சமூகத்துல வந்து உட்காருங்க. தாவீது கேட்டான், ஆண்டவரே நான் என்ன செய்யட்டும்னு சொல்லி கர்த்தர் அவனுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார் இல்லையா? அந்த இடத்துல இருந்தே ஒரு அற்புதத்தை செய்தார். அந்த அநீதி உள்ள நியாயாதிபதியே அவர்களுக்கு ஒரு அற்புதம் செய்யும் பொழுது அவன் உங்களை ஆண்டவரையே உங்களையே நோக்கி காத்திருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவரையே நோக்கி நீங்க இருக்கிறபடினால் உங்களுக்கு அநேக அற்புதங்களை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இரவு பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுபவர்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்யாமல் இருப்பாரோ? எனவே நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆபத்து எப்படிப்பட்ட ஆபத்தா இருந்தாலும் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அப்பா வேலைக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த ஏப்ரல் மாதத்துல தகப்பனே அவர்களுக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தமா இது இந்த மாதம் முழுவதுமாய் அவங்களுக்கு வாழ்க்கையிலே கிரியை செய்யத்தக்கதை சொந்தமாக்கி கொள்ளும்படி ஜெபிக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.